ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்மு துண்டு கீது அது மோசிகா. அவங்க அம்மால சாவந்து என்ன வெளியில போந்து ஒன்றா பேசுதா. நீங்கள் இவங்க பார்த்து லைக் பண்ணுங்க. குட்டியா, அந்த மாதிரி, குட்டியா, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுமா.
நீ போவா, நீ ஏறி எடுத்து போவாங்க.
குட்டியா, ஏய் குட்டியா, மோசிகா, இதுவா இப்படி அம்மாவை போய் செத்து போன்னு சொல்லலாமா?
நீ போவா, நீ ஏறி விட்டு போவா.
நான் வெளியில் போகணுமா?
வெளி விட்டு போ.
தப்பு இல்லை? என்னத்துக்கு அந்த மாதிரி சொல்கிற நீ?
நீ ஏறி விட்டு போ. போகாத.
அம்மா கிட்ட சாரி கேளு. ஏய் ஏய், அம்மா கிட்ட சாரி கேளு வா அப்படி. அம்மா கிட்ட சாரி கேளு வா. ஆஹா, என்ன வாய் அதிகமாகி போய் உனக்கு? மூஞ்சி மேலே கொத்த போகிறேன், ஏந்து வந்து நான் இப்போ. என்ன உன் சமாச்சாரம்? என்ன சமாச்சாரம்? என்ன பதில் பதிலுக்கு அடிக்கிற? என்ன அம்மாவை செத்து போன்ற? என்ன நினச்சிக்கிற நீ? வாய் எங்கேருந்து வருது உனக்கு?
செத்து போ. தெய்வ பையன்.
மூஞ்சி மேலே குத்த போகிறேன், பார்த்துக்கு நேரம்.
உன்னை மூஞ்சி மேலே குத்து போய்.
என்ன மூஞ்சி மேலே குத்த போறியா? ஏய், அவ பேச, நீ யாரும் பேசாதீங்கடி. அவ பேச காய வச்சிருங்கோ.
நான் சொல்றேன்.
ஆயாகிட்ட சொல்லுப்பா.
நீ துட்டு கொடு மாட்டேன் நாளைக்கு.
ஏய், அவ கூட ஒன்று யாரும் பேசாதீங்க பாப்பா.
தாத்தா இது சொல்றேன்.
காய வச்சிருங்க. கா, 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 கா.
நான் தாத்தா இது சொல்லுவேன்.
தாத்தா கிட்ட சொல்லு. என்னதா? என்னதா? அப்பா அடிக்கலாமா? மூஞ்சி பாரு அதுக்கு.
குத்துதா.